கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைகளை பாருங்கள். அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம். ஆண்டவர் சொல்கிறார், ஐயோ எனக்கு அடைக்கலம் கொடுப்பதற்கு யாரும் இல்லையே என்று தத்தளித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். ஆதாரம் என்கிற ஒரு பதம் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அவருடைய புயங்கள், பலத்த புயங்கள், தத்துவங்களை அசைக்கக்கூடிய புயங்கள் நம்மோடு கூட இருக்கிறது. அதனாலதான் அவர் சொல்றாரு, ஆண்டவர் உனக்கு ஆதாரமாகவும் நித்திய புயங்களாகவும் இருக்கிறபடியினால அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு. சத்துருக்களை ஆண்டவராக அழிப்பது வேறு, நம்முடைய கையினாலே அழிப்பதற்குரிய பலனை பெற்றுக்கொள்வது என்பது வேறு. ஆண்டவர் நமக்காக இப்படியெல்லாம் செயல்படக்கூடியவராய் இருக்கிறார். நான் எவ்வளவு கோழையா இருக்கிறேன், எப்படி இதை செஞ்சேன் அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவிலே ஆண்டவர் மேன்மையான காரியங்களை நமக்காக அவர் செய்யக்கூடியவராய் இருக்கிறார். எத்தனை மேலான ஒரு காரியம், எத்தனை அது மகிமையான ஒரு காரியம். ஆண்டவரே, நீர் எனக்கு அனாதி தேவனாக இருக்கிறீர், அடைக்கலமாக இருக்கிறீர், நித்திய புயமாய் இருக்கிறீர் என்று உங்களுக்குள்ளே நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள். வேற எந்த மனித அடைக்கலத்தையும் தேடி ஓடாண்டாம். எந்த மனிதர்கள் சந்தர்ப்பவாதிகள், ஆண்டவர் ஒருவரே. அதை போட்டிருக்கு பாருங்க, நித்திய புயம். நித்தியம்னா இன்னைக்கு நமக்கு அடைக்கலமா இருப்பாரு, இன்னைக்கு நமக்கு அவர் உதவி செய்வாரு, நாளைக்கு செய்ய மாட்டார் என்று அல்ல. தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில செய்ய வேண்டிய அனைத்து வகையான காரியங்களையும் நமக்காக முன்னின்று செய்யக்கூடிய பலன் தரக்கூடியவர் அவர். எவ்வளவு பெரிய பாக்கியவான்கள்னா, எவ்வளவு பெரிய சிலாக்கியம் பெற்றிருக்கிறவர்கள்னா. கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அடைக்கலமாகவும் நித்திய புயமாகவும் இருக்கிறதை நினைத்து எங்கள் உள்ளங்கள் மகிழ்கிறது. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நீர் வைத்திருக்கிறீர். அதை நினைத்து உம்மை தோத்தரிக்கிறோம். உம்முடைய கரம் எங்களை தாங்கட்டும், வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.